வணக்கம் நண்பா. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்போ ரீசெண்டாக தந்தி டிவிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இன்டர்வியூவில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ என்னன்றது இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தளபதி பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதிமுக வந்து செங்கோட்டையன் அவர்கள் தவெக பக்கம் தான் வந்துட்டாரு. ஸோ தவெக கட்சியில் வந்து சேர்ந்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போகும்போது டிசம்பருக்குள்ள நிறைய அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவெக பக்கம் வருவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அதனை அடுத்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக விட்டு தள்ளுங்க, திமுக இருந்து ரெண்டு தலைகள் வந்து பிப்ரவரி மாதம் எங்க கட்சிக்கு வரப்போறாங்க அப்படின்னு மாதிரி நான் சொல்லியிருக்காரு. ஸோ மக்கள் சப்போர்ட் எங்க இருக்கோ அந்த கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. ஸோ அது மாதிரி தான் இப்போ தவெக கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக இருந்து ரெண்டு பெரிய தலைகள் வரப்போறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுல ஒருத்தர் தெரிஞ்சவர் தான் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சேர போறாரு. இன்னொருத்தர் யாரு அப்படின்றதான் தெரியல. ஸோ அவரும் வந்து கூடிய சீக்கிரமா சேர்ந்துருவாரு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ நாளுக்கு நாள் தவெக கட்சியில நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்ததுமே நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு 20 பேரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் சேர்த்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தவெக கட்சியில சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ வேற லெவலில் ஒரு பெரிய ஒரு கட்சி அந்த தவெக கட்சி தான் மாறிட்டு இருக்கு. ஸோ பலம் உள்ளதா வந்து பார்த்தீங்கன்னா 2026 எலெக்ஷனுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய படைபலத்தோட இந்த ஒரு கட்சி வந்து எலெக்ஷனை சந்திக்க போகுது. ஸோ கண்டிப்பா 2026 வெற்றி நிச்சயம். கான்ஃபிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.